Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கஸ்டர்ட் மில்க் ஷேக் எப்படி பண்ணலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே ஒரு ஸ்ட்ரக்சரில் அதே டேஸ்ட்டில் வீட்லேயும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ண முடியும். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கும் வரும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வெயில் காலத்துக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு கூட சொல்லலாம். நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இது செய்யறதுக்காக ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இதில் சரியாக 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துட்டு அது லேசாக கொதிச்சதுக்கு அப்புறமா பால் சேருங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டுருங்க. பால் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லேசாக இதை ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் இதை வந்து செட் பண்ண விட்டுறணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்பு. இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாலே கஸ்டர்ட் மில்க் ஷேக் வந்து ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரீசரில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு ஒரு சின்ன பவுல் எடுங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் கஸ்டர்ட் பவுடர் வந்து நம்ம சேர்க்குறோம். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகள் எல்லாம் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறமா இதில் 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்க்குறோம். பால் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து இதில் கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து நம்ம கலந்து எடுத்து மாற்றி வச்சுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பால் வந்து காய்ச்சதுக்கு அப்புறமா இந்த பொடிகளை மட்டும் அப்படியே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும், பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வராது. இந்த மாதிரி ஃபர்ஸ்டே கலந்து எடுத்து வச்சுட்டோம்னா இமீடியட்டாக நம்ம சேர்த்துடலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போது அதே கடாயில் நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் திக்கான பாலாகவே சேருங்க. 1/2 லிட்டர் அளவுக்கு பால் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுடலாம். இது இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் 1/2 கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் நான் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக 1/2 கப் அளவுக்கு சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நார்மலான சுகர். இது வந்து நான் வந்து கண்டென்ஸ் மில்க் இருக்கிறனால சேர்த்துருக்கேன். இல்லை உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண்டென்ஸ் மில்க் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம ரெடி பண்ணி முடிக்கிறது வரையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸு, அதை அப்படியே லேசாக ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு இம்மிடியட்டாக ஒரு கரண்டி வச்சு இந்த பாலில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா அடி பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் கொஞ்சமாக சாஃப்ரான் குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். அப்புறமா நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்க்கலாம். ஆனால் ஏலக்காய் பவுடர் சேர்க்கும் போது தான் அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறமா கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி வச்சிருக்க பாதாம் பிஸ்தா சேர்த்துருக்கோம். இது வந்து நார்மலாக கஸ்டர்ட் மில்க் ஷேக்கில் எல்லாத்துலேயுமே இது இருக்கக்கூடியது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால க்ரன்ச்சியாக நம்ம எடையடையாக கடிப்படும் போது க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையில்லை அப்படின்னா அதுவும் போட்டுக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை ஃப்ரிட்ஜில் நம்ம 1 மணி நேரம் வச்சிடலாம். ஃப்ரீசர்ல எல்லாம் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருந்தக்கூடிய அந்த பால் வந்து 2 மணி நேரத்தில் நல்லா செட் ஆயிருச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிடுங்க. நான் ஒரு பகுதி அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நம்ம 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சிருந்தோம்ல அந்த கஸ்டர்ட் மில்க்கு, அதை அப்படியே இதில் வந்து பகுதி அளவு சேர்த்துடலாம். நான் பகுதி பகுதி தான் சேர்த்துருக்கேன். மிச்சத்தை வந்து நம்ம நெக்ஸ்ட் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அப்படியே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் கொஞ்சமாக இருந்ததையும் அடித்து எடுத்துட்டு அதையும் வந்து நம்ம இன்னொரு கப்பில் ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல க்ரீமியாக நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் வாங்காமல் நீங்கள் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம்.
இனிமே கடைகள் எல்லாம்
இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.